100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம் ராசிக்கார அன்பர்களே, நேயர்களே, 2024 ஏப்ரல் மாதம்தான் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றப் போகிறது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகின்றது. வருகின்ற அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைப்பது அப்படின்றத பற்றியும், குடும்பத்தினுடைய நிலை, வருமானம், பண வரவு, மிக முக்கியமாக திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் தீருமா அப்படின்றத பற்றியும், எந்தெந்த வழிபாடு செய்யணும், என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மிக சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 10வது வீட்டின் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியுடன் இந்த 2024 ஏப்ரல் மாத தொடக்கத்தில் முதல் வீட்டில் வந்து சேருவார். சனியும் செவ்வாயும் எதிர் துருவ கிரகங்களாக இருப்பதால் உங்களுடைய நடத்தையில் சில மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பலரால் எரிச்சல் அடைவீங்க. என்னடா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், என்னடா இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எரிச்சல் அடைவீங்க அவங்க மீது. இது உங்களுடைய வேலையில் சில பாதிப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் மற்றும் சனி இணைந்து பலம் தருவதால் மாதத்தினுடைய தொடக்கத்தில் 7வது வீட்டில் இருப்பாங்க. அதே நேரத்தில் ராகு மற்றும் சூரியன் 2வது வீட்டில் கிரகண தோஷங்களையும் ஏற்படுத்துவாங்க. அங்கு சுக்கிரனும் இருப்பார். இந்த இரண்டு கிரக நிலைகளும் வியாபாரத்தில் சிறு சரிவை ஏற்படுத்தும். உங்களுடைய நிறுவனத்தில் அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகளையும் உண்டாக்கும். பணிபுரியும் நபர்களுடன் நீங்கள் மிக பெரும் ஒரு எதிர்ப்பை சம்பாதிப்பவர்களாக மாறுவீர்கள். எனவே நீங்கள் தீவிர எச்சரிக்கையோடு இதில் இருங்க. 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 3வது வீட்டில் இருக்கும்போது செவ்வாய் 4வது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார். உங்களை சுற்றியுள்ள செயல்பாடுகள் உங்களுடைய படிப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும். படிப்பில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் புதனின் அருளால் நீங்கள் கவனமாக படிப்பீர்கள். அனைத்தையும் கடந்து அனைத்து தடைகளையும் உடைத்து நீங்கள் கவனமாக படிப்பீர்கள். உங்களுக்கு நண்பர்கள் உதவுவார்கள். மாதத்தினுடைய தொடக்கத்தில் சனியும் செவ்வாயும் உங்களுடைய முதல் வீட்டில் இருக்கும். அதிலிருந்து புதன் மற்றும் குரு அமைந்திருக்கக்கூடிய 3வது வீட்டை சனி பார்க்கின்றார். செவ்வாய் முதல் வீட்டிலிருந்து உங்களுடைய 4வது மற்றும் 7வது வீடுகளை பரிசோதித்து பார்ப்பார். அந்த நேரத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் உங்களுடைய ராசியின் 2வது வீட்டில் இருப்பாங்க. இதன் காரணமாக சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு சாதகமாக இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். வாழ்க்கையில் சில நேரங்களில் பதட்டங்களும் ஏற்பட வைப்பாங்க இந்த கிரகங்கள் எல்லாம்.
உங்களுடைய நடத்தை, குடும்பத்தில் உங்களுடைய நடத்தையும் மாறுபடலாம். நீங்கள் இன்னும் தனிமையில் இருப்பவராக இருந்தால், அதாவது நீங்கள் குடும்பத்தை விட்டு தனிமையாக இருந்தீங்க அப்படின்னாலும் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய பாசத்தால் மீண்டும் அவங்க கூட வந்து சேர்ந்துடுவீங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நபருடன் மிக பெரும் ஒரு பழக்கத்தை வைத்து கொள்ளப் போகின்றீர்கள். அவர்களால் உங்களுக்கு செல்வம் பெருகும் என்று தான் சொல்ல வேண்டும். ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு முன் நீங்கள் அதை செய்வீர்கள் அப்படின்ட்டு கூட உறுதியாக சொல்லலாம். ஏன்னா புதன் இரண்டாவது வீட்டிற்கு செல்வார். இதன் காரணமாக அவர் அங்கு வக்கர நிலையில் இருப்பார். இது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றே சொல்லலாம். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாதத்தில் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடப்போகிறீர்கள். இரண்டாவது வீட்டில் ராகு மற்றும் சூரியனின் கிரகண தோஷம் பொருளாதார சிக்கல்கள் அனைத்தையும் நிச்சயம் தீர்க்கும். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். ராசியினுடைய அதிபதியான சனி உங்களுடைய சொந்த ராசியில் அமர்ந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தப் போகிறார். முந்தைய காலங்களில், முந்தைய மாதங்களில் பல உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருந்தால் இந்த மாதத்தில் அனைத்தும் தீரப்போகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எட்டாவது வீட்டில் கேதுவும் முதல் வீட்டில் செவ்வாயும் இருப்பதால் சில உடல் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை தேடி, உங்களை நாடி பல வருமான வாய்ப்புகள் வரப்போகின்றது. வருகின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் தொடலாம். எவ்வளவு கடினமாக உழைத்தும் பணம் கையில் நிற்க மாட்டுதே, பணம் கையில் இருந்தாலும் சேமிக்க முடியலையே, ஏகப்பட்ட செலவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னுட்டு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. கிரகங்களினுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. ஆகையால் சிறு சிறு வாய்ப்புகளையும் பயன்படுத்தி வாழ்வில் மிக பெரும் ஒரு பண வருவாயை உருவாக்கி உயர்வை அடைவீர்கள் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் சுலபமாக சரியாக முடிக்கக்கூடியவர்தான் கும்பராசியில் பிறந்த நீங்கள். இந்த மாதம் நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு யோகம் வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா காரியங்களும் சுமூகமாக நடந்து முடிய போகின்றது. மன துணிவு உண்டாகப் போகின்றது. எதையும் வேகமாக செய்து முடிக்கப் போகிறீர்கள். செலவு சற்று அதிகரிக்கும். தடை தாமதம் விலகப் போகின்றது. மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமை உண்டாகப் போகின்றது. எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சரக்குகளை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். வேலைகளை செய்து முடிப்பதில் அக்கறை காட்டுவீங்க. புதிய பதவி உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மேலிடத்தின் மூலமாக சுப பலன்கள் உண்டாகப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்பட போகின்றது.
குடும்ப உறுப்பினர்களின் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கப் போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து பிரச்சனைகள் தீரப்போகின்றது. எந்த காரியத்தை செய்து முடிப்பதிலும் மிக பெரும் ஒரு வேகத்தை நிச்சயம் நீங்கள் காட்டுவீர்கள். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து விடுவீர்கள். அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கேட்பதை விட்டுடுங்க. ஏன்னா அது உங்களுக்கே பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். அவசரமான முடிவுகள் எடுப்பதையும் தவிர்த்துடுங்க. பேச்சாற்றல் மூலமாக உங்களுடைய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடைவீங்க. நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரும். நடைபெறும் சில விஷயங்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டும். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் ரொம்பவே கவனமாக பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நிச்சயம் உண்டாகும். எதிர்கால கல்வி பற்றிய எண்ணமும் மாணவர்களுக்கு உண்டாகும். எதிர்காலத்தில் என்னவாகுமோ, நம்மளால் சரியாக படிக்க முடியுமோ, படிக்க முடியாமல் போவோமோ, நம்மளுடைய கல்வி பாதிக்கப்படுமோ, வாழ்வின் உச்சத்தை அடையணும் அப்படின்னா கல்வி முக்கியமாச்சே, அந்த கல்வி நமக்கு சிறப்பாக அமையுமா அமையாதா அப்படின்ற மாதிரியான ஏகப்பட்ட குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அமோகமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்க போகின்றது அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படின்றதுனால விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் தாய் மாமனிடம் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போகாமல் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தான் செல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியிருக்கும். வேலையில் கவனத்தோட செயல்படுவது மிக மிக நல்லது. இந்த மாதம் எல்லா நன்மைகளும் தடையின்றி நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்கள் உங்களை விட்டு விலகப் போகின்றது. அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையப் போகின்றது. வரக்கூடிய உபரி வருவாயால் கடன்கள் அடையப் போகின்றது. தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். அதாவது உங்களுடைய தொழிலில் மிக பெரும் வருமானம் உங்களுக்கு இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்க போகின்றது. தொழில் அதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக நிச்சயம் இருக்கும். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும்.
வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். உங்களுக்கு எதிரியே இல்லை அப்படின்ற சூழ்நிலை இந்த ஏப்ரல் மாதத்தில் உருவாகப் போகின்றது. நினைத்தது நடக்கப் போகின்றது. உங்களை வெல்ல யாரும் ஆள் இல்லை என்ற சூழ்நிலை உருவாகப் போகின்றது. அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் யார் என்பதை உலகிற்கு காண்பிக்க வேண்டிய சரியான ஒரு தருணமாக இந்த ஏப்ரல் மாதம் விளங்கப் போகின்றது. இந்த மாதத்தில் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் தொடப்போகிறீர்கள். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் செய்கிறது சரிதான், நான் செய்கிறது தாண்டா கரெக்டு அப்படின்ட்டு உங்களுடைய பாதையில், சிங்க பாதையில் நீங்கள் முன்னேற போகிறீங்க. எப்பேற்பட்ட காரியத்தையும் எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த நீங்கள் யாரையும் அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டீர்கள். நம்பிட்டீங்க அப்படின்னா கைவிட மாட்டீங்க. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலன்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.